திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் ஒரு ஒற்றுமை உள்ளது. அது மட்டுமில்லாமல் விளையாட்டுத்துறையில் சிறந்து விளங்கவும், காவல்துறை, இராணுவம் என வீரம் சார்ந்த பணி வாய்ப்புகள் கிடைக்கவும் நாம் வழிபட வேண்டிய கோயில் இது. கோயில் வழிபாடு மட்டுமே பலன் அளிக்காது. உழைப்பும் முயற்சியும் இருந்தால் மட்டுமே இறைவன் உங்களுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு அனுப்புவார் என்பதையும் சொல்லிக்கொண்டு இந்த கோயில் பற்றிய பல அற்புதமான தகவல்களை இனி பார்ப்போம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பேரழிவு காலத்தில் உலகே அழிந்த போதும் இந்த ஊர் மட்டும் அழியாமல் இருந்ததால் இந்த ஊருக்கு நீடூர் என்று பெயர் வந்ததாக வரலாறு கூறுகிறது. மணல்மேட்டிலிருந்து மயிலாடுதுறை செல்லும் வழியில்தான் இந்த நீடூர் என்னும் ஊர் உள்ளது. மயிலாடுதுறை மாயூரநாதர் கோயிலுக்கு தரிசனம் செய்ய வருபவர்கள் நிச்சயமாக இந்த கோயிலுக்கும் வந்து செல்ல வேண்டும். இந்த கோயிலில் மூலவராக சோமநாதரும் அம்பாளாக வேயுறு தோழியம்மையும் இருந்து மக்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான முனையடுவார் நாயன்மாரின் அவதார தலம் இது. இந்த கோயிலில் மிக சிறப்பான விஷயம் என்னவென்றால், திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலில் எப்படி அம்பாளையும் சனீஸ்வரனையும் நாம் ஒரே இடத்தில் நின்று தரிசிக்க முடியுமோ, அதே போல இந்த கோயிலிலும் நாம் அம்பாளையும் சனீஸ்வரனையும் ஒரே இடத்தில் நின்று தரிசிக்க முடியும்.